மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய sani bhagavan பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் நான்கு மாதங்கள் இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாதத்துல தான் பெயர்ச்சி ஆறார். அதுக்குள்ள உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து sani bhagavan எப்பவுமே ஒரு இடத்துக்கு வரும் பொழுதும் அங்க இருக்கும் பொழுது விட அவர் அந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த கடைசி நேரத்துல பெரிய லெவல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுவார். அப்பேற்பட்ட மாற்றங்கள் என்னன்றது தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய sani bhagavan பெயர்ச்சியாகணும் நான்கு மாதங்கள் இருக்கு. இறுதிக்கட்ட இந்த நான்கு மாதங்களில் உங்களுடைய வாழ்க்கையில குறிப்பா மிதுன ராசி என்பவர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அறிவுபூர்வமா எந்த வேலையும் செய்வீங்க, ஆக்கப்பூர்வமா செய்வீங்க. ஒரு வேலையில இறங்கிட்டீங்கன்னா உண்மையா இறங்கி அந்த வேலையோட இணைஞ்சு உங்க மனசை திருப்தி அடைஞ்சாதான் அது முடிக்கும் பொழுது உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அப்படி இறங்கி செய்வீங்க. இதுக்கு இவ்வளவு பணம் வருது, இதுக்கு இவ்வளவுதான் செய்யலாம்னு நினைக்க மாட்டீங்க. அவ்வளோ பெருந்தன்மையோட இறங்கி ஒரு டேலண்டடா, கிளாரிட்டியா, தெளிவா ஒவ்வொரு வேலைகளையும் முடிப்பீங்க. அது மட்டும் இல்ல, ஒரு விஷயத்த பார்த்தாலே அழகா அதை உள்வாங்கிடுவீங்க, அப்சர்வ் பண்ணிடுவீங்க, அதை அப்படியே பிரதிபலிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு டேலண்ட் மிக்க ஒரு ராசி. ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே அப்பேற்பட்டவர். அதுலயும் உங்களுடைய பேச்சு வன்மை இருக்கு பாருங்க. எல்லா இடத்துலயும் அன்பா பேசணும், சண்டை போட்டு பேசி எதையும் சாதிக்க முடியாது. அதை நேக்கா பேசி அழகா ஒரு சில விஷயங்களில் அழகா கொண்டு வருவீங்க. இதுல சூரிய பகவான் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி. உங்க சுய முயற்சியில பெரிய லெவல்ல சாதிப்பீங்க. எப்படின்னா எந்த பலத்தையும் எதிர்பார்க்க மாட்டீங்க, உங்க சுய பலத்தை நம்பி எதிலையும் இறங்கி செயல்படுவீங்க. அது மட்டும் இல்ல, ஒருத்தர் மேல நம்பிக்கை, அபிப்பிராயம், ஆஹ் பாசபந்தம் இருந்துச்சுன்னா அவங்களுக்காக உங்க உழைப்பு வீணாகுது, உங்க நேரம் வீணா போகுதுன்னு நினைக்க மாட்டீங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ, அவங்களுக்கு எந்த விதத்துல உண்மையான வழிகாட்டியா இருக்கணுமோ அதை நீங்க செய்வீங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த மிதுன ராசி என்பர்கள். இதுல நீங்க யதார்த்தம் எப்பவுமே இருக்கும், உண்மையா இருப்பீங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. இந்த ஒரு சூழல் கடந்த காலகட்டங்கள் மத்தவங்க அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நீங்க எங்க வேலை செஞ்சீங்களோ, நீங்க வேலை செஞ்ச இடத்துல இருக்கக்கூடிய முதலாளி வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல அதை சார்ந்த உங்களுக்கு உங்க அதிர்ஷ்டங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இதுல ஒரு பார்ட்னர்ஷிப்பா ஒரு தொழிலே நீங்க ஆரம்பிச்சாலும் உங்களோட வந்து சேர்ந்த பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருப்பார். நீங்க பார்த்தா பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. என்னன்னே தெரியல, எது எடுத்தாலும் நீங்க உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்.
அவ்வளவு அட்வான்டேஜா யோசிச்சு சொல்லுவீங்க. இந்த வழியில போ, இதை செய், இதை பண்ணுன்னு நீங்க ஒருத்தருக்கு ஐடியா கொடுத்துட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு அப்படியே அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அவ்வளவு கிளாரிட்டியா இருக்கும். ஆனா அதே அதை விட பர்ஃபெக்டா அந்த வேலையை நீங்க செய்வீங்க. அதே விஷயத்தை நீங்க இறங்கி செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே இது டிராப் ஆயிடும். போட்ட பணமே கையில் எடுக்க முடியாத சூழ்நிலைகள்லாம் ஆளாயிருப்பீங்க. நிறைய பேர் உண்மையிலே சொல்லணும்னா பத்து ரூபா கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு வச்சிருந்த பணத்தை எடுத்து இதுல போட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. இன்னும் சொல்லணும்னா எல்லாருக்கும் நீங்க அட்வைஸ் பண்ணுவீங்க, இடையில என்ன நடந்ததுன்னே தெரியல, சில முடிவுகள் உங்களையும் மீறி நீங்க எடுத்துட்டீங்க. சில விஷயங்கள் சில முடிவுகளை எடுத்திருக்க கூடாது, அதை செஞ்சே இருக்க கூடாது. அது செஞ்சதுனால இன்னைக்கு மாபெரும் இழப்புகள். இழப்புகள்னா பெரிய லெவல்ல கடனாளி ஆகக்கூடிய ஒரு சூழல் எல்லாமே ஆன்லைன்ல இறங்கி ஆன்லைன்ல சில விஷயங்களை நம்பி நீங்க நம்பி இறங்குனது மட்டும் இல்லாம சிலருக்கு தன்னம்பிக்கையோட இறங்குங்கன்னு சொல்லி இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க மிதுன ராசி என்பவர்கள் பலர். அப்போ இந்த சூழல் மட்டுமல்லாம பிசினஸ் ரீதியிலையும் சரி, வேலையில ரொம்ப பார்த்து பார்த்து இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இவ்வளவு பர்ஃபெக்டா இருந்தும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு கிடைச்சு போயிடுச்சு. அப்போ இது எல்லாமே ஒரு மன அழுத்தங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். இந்த அனுபவம் மீண்டும் உங்க வாழ்க்கையில இது எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது. ஆனா அதனால உண்டான அந்த மன உளைச்சல் அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. பட் வரக்கூடிய தருணங்கள், இந்த sani bhagavan இவ்வளவு கஷ்டங்களை சந்திச்ச மிதுனராசி அன்பர்களுக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம். ஏன் இது இவ்வளவு சொல்றேன்னா, பத்தாம் வீட்டுல உங்களுக்கு ராகு இருக்காரு. பத்தாம் வீட்டுல ராகு மட்டும் அல்லாம உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல sani bhagavan இருக்கார். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய அமைவும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அப்போ சடனா உங்க வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு உத்தியோகம் இப்போ கிடைக்க போகுது. இந்த நான்கு மாதங்களில் கிடைக்க போகுது. மார்ச் மாசத்துக்குள்ள நூறு சதவீதம் மூவ் பண்ணீங்கன்னா கிடைச்சே தீரும். ஆல்ரெடி நான் டெம்பரவரியா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா பர்மனெண்ட் ஆயிடுவீங்க. குறிப்பா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு பணம் கட்டிட்டேன், பட் அதற்குண்டான வாய்ப்புகள் அமையலன்னு நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் அமைது நீங்க வெளிநாடு போறீங்க, ஒரு நல்ல மேன்மையை நீங்க அடைய போறீங்க. ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், பட் எனக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளை சந்திச்சு நிற்கிறேன், பிரச்சனையிலிருந்து மீண்டும் எப்படி வெளியில வர போறது தெரியல, வேலையில சில குளறுபடிகள், இதனால புதுசா வேலையை தேடக்கூடிய ஒரு நிலை, எப்படி இதை ஃபேஸ் பண்ண போறேன்னு தெரியல, சடனா குறுகிய நாட்களிலேயே இது எல்லாத்தையும் அமைச்சு தீரணுன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள கண்டிப்பா அமைக்க போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல்லான மேன்மையை உண்டாக்க போறீங்க. வேலையில ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஒரு மேன்மை அடைய போறீங்க. அதுல மாற்றம் இல்லை. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அதே போலதான் ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க. அருமையான ஒரு நல்ல நல்ல நட்புகள், திடீர் நட்புகளை உங்களை ஒரு உயர்தரமான நிலையில போய் நிறுத்தக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கிடும். அதனால முயற்சிகளை கைவிட வேண்டாம். எதையும் சாதாரணமா நினைச்சு இந்த இடத்துல இது என்ன போய் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அந்த இடத்த கூட பயன்படுத்துங்க. அந்த இடம் உங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங்கா மாறிடும். மேற்கொண்டு சுபகாரியங்களும் சுப விஷயங்களும் கைகூடி வரக்கூடிய ஒரு காலம், திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா மிதுனராசி என்பவர்கள் உண்மையா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்கன்றதை மட்டும் அல்லாம ஒழுக்கமா இருப்பீங்க. நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ண போதுன்னு நினைக்க மாட்டீங்க. ஒரு பையனை, நமக்கு விரும்பிய பையனை நம்ம அடையணும்னு நினைக்க மாட்டீங்க. தன் தாய், தந்தை, குடும்பம், தன்னை சார்ந்தவங்க எல்லாம் இணைஞ்சு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அமைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கிற உங்களுக்கு தான் சோதனை ஜாஸ்தின்ற மாதிரி கடந்த காலகட்டங்களில் நீங்க பார்த்த ஒவ்வொரு முயற்சிகளும், உங்களை வந்து பார்த்த ஒவ்வொரு மன மகனும் நீங்க பார்த்த மன மகளும் ஏதோ ஒரு விதத்துல மிஸ் ஆகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல ரிஜெக்ட் ஆகி, சிலருக்கு ஓகே ஆகி கிட்டத்தட்ட மனவர வரைக்கும் போயும் கூட அப்படியே ரிஜெக்ட் ஆகி வெளியில வரக்கூடிய ஒரு சூழல். மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்ம லைஃப்ல இதுதான் நம்ம நினைச்சோம், கடைசியில பார்த்தா இப்ப அதுவே நம்மளை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலைமை, உண்மையிலேயே ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் கடந்து வந்து. ஏன்னா இந்த வக்ர சனி ஒரு புறம், உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய அமைவுகள் ஒரு புறம், இது எல்லாமே உங்களுக்கு நெகட்டிவா இருந்தாலும் வரக்கூடிய இந்த தருணங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா கொடுக்க போகுது. ஏன்னா இந்த சனி பகவானது பார்வை விழக்கூடிய இடம் உங்கள் லாபஸ்தானத்துல விழுது. ஒரு நல்ல லாபத்தை அடைய போறீங்க, நல்ல ஒரு மேன்மையை அடைய போறீங்க. ஆனா நான்காம் வீட்டில கேது இருக்காரு. ரொம்ப தெளிவா எந்த ஒரு வேலையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு சிந்திச்சு செயல்படுங்க. ஆனால் எதையும் ரொம்ப லேட் பண்ணாதீங்க. ஒரு வேலையை முடிக்கணும், இன்னைக்கு இந்த வேலையை செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா சடனா இறங்கி செஞ்சிருங்க. ஆனா எதையும் எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா அதை செய்ய முடியாது, அது தடை ஆகிட்டே இருக்கும். மேற்கொண்டு நாலாம் வீட்டுல கேது இருக்கிறதுனால தாய் அம்மா ஆரோக்கியத்தை பாத்துக்குங்க. அம்மா சம்பந்தப்பட்ட அவங்கள கொஞ்சம் சேஃபா அப்பப்போ செக் பண்ணி அவங்களுடைய ஒரு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எந்தவித ஒரு பாதிப்புகள் இல்லாத அளவுக்கு முன்னெச்சரிக்கையோட செயல்படுங்க. தாய் வழி சொத்துக்களில் சில சிக்கல்கள் வந்து நீங்கும், ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகிடும். அதே சமயம் பத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து பார்க்கும்போது வெளிநாடு, கடல் கடந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ரீதியில வரக்கூடிய இந்த தருணங்களில் ஒரு நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உண்டாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதியா இருக்கிறதுனால சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல ஒரு மாறுதலும் திடீர் யோகமும் திடீர் ஒரு டாப் பொசிஷன்ல நிற்கக்கூடிய அமைவுகளும் கிடைக்கும். இந்த காலகட்டங்களை சரியா பயன்படுத்தினால் பெரிய இலக்கு அடையக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிடும். அதே போல புத்திரபாகியம் சார்ந்த மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு நீங்க அக்ரி விவசாய சார்ந்த ரீதியில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா வரக்கூடிய தருணங்களில் ஒரு நல்ல ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பட்ட பாடுக்கு உண்டான பலனை எடுக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தீரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். sani bhagavan இத்தனை நாளா இந்த இடத்துல இருந்து எவ்வளவோ முயற்சி எடுத்த என் டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை, என் சொத்து தகராறு, என்னுடைய காட்டுக்கும் பக்கத்து நிலத்துக்காரங்களுக்கும் பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. என்னுடைய பிளாட் ஒண்ணு இருக்கு, அந்த பிளாட்ல அந்த அது விற்க முடியல, சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிற இந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே இந்த sani bhagavan இந்த இடத்தை விட்டு அந்த பக்கம் போகும் பொழுது அழகா சரி பண்ணிட்டு போயிடுவார். கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, இதெல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா புதுசா தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு நேரம். யோசிக்காம இறங்கி செயல்படுத்துங்க. மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக அமைப்புகளையும் பார்த்துக்குங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்போ குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில இருக்கிறதுனால இனம் புரியாத பயம், மன அழுத்தம், குழப்பம், எதுலையுமே ஒரு படபடப்பு இருந்துகிட்டு தான் இருக்கும். குறிப்பா உங்க வீட்டில் இருக்கிற மனைவி, கணவன், மனைவி பிளஸ் அதே போல கல்யாணம் ஆகாதவங்க தன் தாய், தந்தை, சகோதரர், சகோதரிகள் கிட்ட பேசும் பொழுது பொறுமையா நிதானமா பேசுங்க. அவசரப்பட்டு ஒரு வாய் வார்த்தை விட்டுட்டீங்கன்னா அது பெரிய லெவல்ல சங்கடத்துல கொண்டு போய் விட்டுரும். கொஞ்சம் அங்க மட்டும் இல்ல, வேலை செய்யற இடத்துலயும் தனக்கு மேல இருக்கிறவங்க தனக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையோட டீல் பண்ணுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அவர் பன்னிரெண்டாம் வீட்டுல வக்ர நிலையில தான் இருக்கிறார். இந்த நேரத்துல எதையாவது ஒண்ணு டக்குன்னு துஷ் பண்ணி உங்களை ஒரு நல்ல இலக்குக்கு, ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கிடுவார். ஏன்னா கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது அது யோகத்தை கொடுக்கும். அதே சமயம் பட் அவர் வந்து குரு பகவான் இல்லை, உங்களுக்கு ஏழாம் வீட்டிற்கு அதிபதி, பத்தாம் வீட்டிற்கு அதிபதி இல்லையா? அவர் பன்னெண்டாம் வீட்டில மறையும் பொழுது நாம ரொம்ப எச்சரிக்கையுடன் பேசக்கூடிய பேச்சும் வாக்கு ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கொடுங்க. அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆயிடும் கண்டிப்பா. அதே போல வரவு செலவு கொடுக்கல், தனகாரகன் இல்லையா, குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. வாங்குனீங்கன்னா கரெக்டா கொடுத்துருன்னு நினைப்பீங்க நீங்க. ஆனா இந்த கொஞ்ச நாள் இது எல்லாமே ஏடா கூடமா இருக்கு. கண்டிப்பா வரக்கூடிய தருணங்கள் சரியாயிடும். சனி பகவானால ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பட் குரு பகவானால உங்களுக்கு எதிரில் நின்று ஒருத்தர் ஒரு விதமா பேசினாலும் அந்த இடத்துல பொறுமையா அதற்குண்டான பதிலை கொடுத்துட்டு அழகா வெளியில வந்துருங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் சொல்றேன், மிதுனராசி என்பர்களே, வாழ்க்கையில உங்களை தரக்குறைவா பேசினாலும் சரி, உங்களை தாழ்த்தி எடை போட்டாலும் சரி, அவங்களுக்கு பேச்சால எந்த பதிலும் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய கேரக்டரே அதுதான். வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு அவங்களுக்கு அதுல பதிலடி கொடுங்க. உங்க வளர்ச்சி தான் அவங்களுக்கு நீங்க கொடுக்கிற பதிலடியா இருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த sani bhagavan மேலும் மேலும் நல்ல இடங்களுக்கு மாற போறாரு. அதனால இதுக்கு மேலும் உங்களுக்கு ஏறுமுகமா இருக்கும். அதற்குரிய வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது. மேற்கொண்டு உங்களுடைய இந்த சனி பகவானது பெயர்ச்சிக்குள் நீங்க குடும்ப ரீதியில மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களை அமைக்க போறீங்க. வீடு கட்டக்கூடிய யோகங்களை உண்டாக்க போறீங்க. என்ன கேட்டா ஒரு இருபது நாள் முப்பது நாளே சிலர் வந்து கால் நட்டு அழகா வந்து வீட்டு வேலை தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சிலர் அட்வான்ஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கும். இன்னும் சிலருக்கு என்னன்னா குடும்பத்துல சுபகாரியங்கள் ஃபிக்ஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காவே இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். முயற்சிகள் எடுங்க, நூறு சதவீதம் சக்சஸ் அடைவீங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் இருக்கு, வாங்கலாம். முடி முடிஞ்ச வரை எதையுமே கடன் வாங்கி செய்யாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவல்ல இருக்குன்னா நீங்க அதுல லாக் ஆயிடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ஸ்பீடு அதனால குறைஞ்சிடக்கூடாது. அதனால உங்களுக்கு மேலும் கிரகங்களுடைய அமைவுகள் நல்லா இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில மாற்றங்களும் எதிர்பார்த்த நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கும். அவங்களுடைய கல்வி ரீதியில ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. குறிப்பா சுபகாரியங்கள் நடக்கலையே, எல்லாம் கூடி வந்து நடக்காத அளவுக்கு தடப்பட்டு நிற்குதேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதெல்லாம் கூடி வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு அவங்களுடைய வேலை சார்ந்த வாய்ப்புகளும் முயற்சிகளும் அதுவும் ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய தருணமா இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளா கஷ்டப்படுறோம், பாடுபடுறோம், ரிஸ்க் எடுக்கிறோம், ஆனா எதையுமே செய்ய முடியல. நாளுக்கு நாள் கடன் தான் இங்க அதிகமாகுதே தவிர வருமானம் வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள் எதுவுமே எங்களுக்கு அமையலையேன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். கண்டிப்பா அதற்கு எல்லாத்துக்குமே வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான சனி பெயர்ச்சி இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஒன்பதில் இருக்கிறதும் பத்தாம் வீட்டிற்கு வர்றது அதை விட சிறந்த யோகம். பத்தை விட்டு அடுத்தது பதினோராம் வீடு. இப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலை உருவாகுது. இது அதற்கு பலமான ஒரு அஸ்திவாரமா இருக்கும். ஏன்னா இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு பெரிய லெவல் ஒரு கிரிப் கிடைக்க போகுது. திடீர் டர்னிங் உங்களுக்கு உண்டாக போகுது. தயவு செய்து கால நேரங்களை வீணாக்க வேண்டாம். நடந்த நெகட்டிவை வச்சு கிடைக்கிற இந்த பாசிட்டிவை மிஸ் பண்ணிடாதீங்க. முயற்சி எடுங்க. வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சா யோசிக்காம இறங்கி செய்யுங்க. பத்தாம் வீட்டிற்கு அதிபதி பன்னெண்டில் இருக்கிறதுனால நீங்க இருக்கிற ஊரில் விட்டு வேற இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். தொலை தொடர்பில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலை உண்டாகும், உருவாகும். மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ரொம்ப நாள் இழுவையில் இருக்குன்னு நினைச்ச சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும்.
அதே சமயம் மிதுனராசி அன்பர்கள் குறிப்பா மத்தவங்களை நம்பி ஒரு காரியத்துல இறங்குறது வேண்டாம். உங்களுடைய சுய பலத்தோட உங்களுடைய முயற்சி, நீங்க ஒருத்தரை நம்பி இறங்குறீங்க, அவங்க அந்த இடத்துல பேலன்ஸ் கொடுக்கலனாலும் என்னால பேலன்ஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்னு தோணுனா மட்டும் போல்டா இறங்கி செயல்படுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய பொருளாதார ரீதியில குறிப்பா சொல்லணும்னா லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, இது எல்லாமே கொஞ்சம் பார்த்து இந்த நேரங்களில் செயல்படுங்க. அதிக அளவுல பாரத்தை எடுத்துறாதீங்க. இருக்கிற பிரச்சனையை விட்டு வெளியில வரத்துக்கு முயற்சி எடுங்க. அதே போல ஏதாவது ஒரு விரயம் பண்ணா நல்லது அப்படின்னா கண்டிப்பா பண்ணிடலாம், தப்பே இல்லை. ஏன்னா கடன் சுமைகள் ஒரு புறம் இருக்கு. இப்ப ஏதாவது விரயம் பண்ணாதான் நான் இதை வந்து இதுல இருந்து மீண்டு வெளியில வர முடியும்னு நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க. சிலருக்கு அந்த முயற்சி எடுத்து கூட அதுவும் தடையில தான் இருக்கும். பட் அந்த தடைகளும் நீங்கக்கூடிய தருணம் இந்த சனி பகவானால உருவாகும். என்ன கேட்டா உங்களுக்கு இதற்கு மேல ஏறுமுகமா இருக்கும். வளர்ச்சி நோக்கி பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய எல்லா வழிகளும் உங்களுக்கு பிறக்க போகுது. அதற்குரிய முழுமையான கிரக அமைவுகள் இப்போ உங்களுக்கு இருக்குது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால மூவ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான ஒரு சூழலை உண்டாக்க போறீங்க. ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு சரியான ஒரு தருணம்.